திமுகவின் கோட்டை என்பதால் தான் சென்னை முன்னேறாமல் ஏழ்மையில் இருக்கிறது என பாஜக மத்திய சென்னை வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வினோஜ் பி செல்வம் ராயப்பேட்டை பகுதி முழுவதும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
ஒன்பது நாடுகள், ஒன்பது இஸ்லாமிய நாடுகள், ஷரியா லாவை பின்பற்றக்கூடிய ஒன்பது இஸ்லாமிய நாடுகள் நரேந்திர மோடி அவர்களுக்கு அந்த நாட்டோட உயரிய விருதை கொடுத்திருக்கிறார்கள். அந்த நாட்டெல்லாம் கூட நரேந்திர மோடி அவர்களின் அருமை தெரிகிறது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பொய் புரட்டுகளை கூறி இந்த மக்களை ஏமாற்றி கொண்டு வருகிறார்கள். அந்த பொய்கள் உடைக்கப்பட்டு இஸ்லாமியர்கள் கூட இந்த முறை பெரிய அளவுல தமிழகத்தில் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள். சென்னை முன்னேறாம போனதுக்கு காரணமே திமுகவோட கோட்டையாக இருந்ததால் தான். அந்த தலையெழுத்தை மாற்ற வேண்டும், சென்னையை காப்பாற்ற வேண்டும், சென்னையை வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விடுவிக்க வேண்டும். அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.